You can now make online payments to Kalutara Divisional Secretariat via GovPay.
அண்மையிலே ஏற்பட்ட இந்த இயற்கை அனர்த்தத்திலே காவு கொள்ளப்பட்டும் உடைமைகளை இழந்து தவிக்கின்ற இவர்களுக்கும் நாங்கள் எங்களது அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வகையிலே இறந்தவர்களுக்கு எமது ஆழ்ந்த அஞ்சலியையும், இறந்தவர்களின் உறவினர்கள் எல்லோருக்கும் எங்களது ஆழ்ந்த அனுதாபங்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் முகமாக நாங்கள் ஒவ்வொரு முகமாக மாநகர சபையினால் ஒவ்வொரு வருடமும் இந்த பல்லின கலாசாரங்கள் வாழுகின்ற இந்த மட்டு நகரிலே அந்தந்த கலாசாரத்துக்குரிய மத ரீதியான சிம்டங்களை வெளிப்படுத்துகின்ற அந்த நிகழ்வுகளை வைத்து நாங்கள் வருடாந்தம் இந்த மாநகரை அழகுபடுத்துவதுண்டு. ஆனால் இந்த இறந்தவர்களின் இந்த அஞ்சலி செலுத்துகின்ற அந்த நோக்கோடு நாங்கள் இந்த வருடம் முற்றாக மாநகர சபையிலே இந்த கிறிஸ்துமஸ் நிகழ்வுகள் மற்றும் புதுவருட பிறப்பு என்பவற்றை நாங்கள் தடை செய்திருக்கிறோம். மத ரீதியான ஒரு தடை என்று சொல்லி இருந்தது, அதை நாங்கள் முற்றாக தடுக்க முற்றாக மறுக்கின்றோம். எதிர்வருகின்ற தைப்பொங்கல் தினம் வருகிறது, அந்த தினத்துக்கு கூட நாங்கள் எதையும் செய்ய முடியாத ஒரு தீர்மானத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். ஏனெனில் மூன்று மாதங்களுக்கு இந்த மட்டக்களப்பு மாநகர சபையின் இந்த பிரதேசத்தில் எந்தவித களியாட்ட நிகழ்வுகளோ எதுவுமே செய்வதில்லை என்கின்ற அந்த தீர்மானத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். இந்த மாநகர சபையில் உள்ள இடங்களில் மட்டும் நாங்கள் எங்களது ஆளுகைக்குட்பட்ட இடங்களில் இந்த களியாட்ட நிகழ்வுகளை நடத்துவதற்கான எந்தவித அனுமதியும் நாங்கள் வழங்கவில்லை. மனித உரிமை என்பது எல்லோருக்கும் உண்டு. அவர்கள் அவர்களது சொந்த இடங்களில் அவர்கள் விரும்புகின்ற பொது இடங்களில் அந்த நிகழ்வுகளை அவர்கள் நடத்தலாம். மாநகர சபைக்குரிய இடங்கள், விசேஷமாக காந்தி பூங்கா மற்றும் அது பஸ் நிலையம், இப்படியான அந்த பொது இடங்களில் மட்டும் அந்த அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நோக்கோடு தான் இந்த அனுமதியை நாங்கள் வழங்காமல் இருக்கின்றோம். மத ரீதியான எந்த ஒரு அணுகுமுறையோ அவர்களுக்கு எதிரான இந்த செயல்பாடுகளும் இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் மாநகர முதல்வர் என்ற வகையிலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.